இப்படி இருக்கும்போது ஒரு வீட்டு நிகழ்வுகள், முக்கிய நிகழ்வுகள், சில வீடுகளில் சனி ஞாயிறுகளில் வீட்டில் எல்லாரும் இருக்கும்போது இந்த பாட்சோறு செய்வாங்க. அதே போன்று இந்த சிங்கள மக்கள் அதை மிக பெரிய அதற்கு ஒரு கௌரவம் கொடுத்து எந்த ஒரு சுப நிகழ்விலும் கிரிபத் என்ற அந்த பாட்சோரை அனைவருக்கும் பகிர்ந்து அனைவரும் உண்பார்கள். அப்படிப்பட்ட பாட்சோருக்கு உலகளாவிய ரீதியிலே பெருமை கிடைத்திருக்கின்றது. பார்க்கலாம் இன்றைய லங்கா தீப பத்திரிகை. සවින්දිගේ කිරිබතට ඔස්ට්‍රේලියාවින් සැපයුම්. அதாவது சவிந்தி என்ற இந்த செஃப் ஒரு போட்டியிலே கலந்து கொண்டிருக்கின்றார். அந்த போட்டியிலே இவர் தனது பங்குக்கு கிரிபத் பாட்சோறு செய்து கொடுத்திருக்கின்றார். அந்த பாட்சோரை சுவைத்த ශ්‍රී ලාංකික කාන්තාව වන සවින්දි පෙරේරා ඔස්ට්‍රේලියානු මාස්ටර් චෙෆ් තරඟාවලියේදී පිළියෙල කළ කිරිබත් ආගාරයට විනිසුරුවන්ගේ ඉහළ සැපයුම් හිමි වී ඇත. பாராட்டி இருக்கிறாங்க அங்க இருக்கக்கூடிய நடுவர்கள் எல்லாம். சூப்பரா இருக்கு இந்த கிரிபாத், the milk rice very very taste அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுருக்காங்க. இலங்கை கிரிபத் பாட்சோறு சாப்பிட்டு பெருமை சேர்த்திருக்கிறாங்க சவிந்தி பெரேராவுக்கு. எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்து.